வணக்கம்ங்க. திடக்கழிவு மேலாண்மை திட்டத்துக்காக இப்போ ரெண்டு ஜோன்ல இருக்கிற ஒர்க்கர்ஸ் வந்து சென்னையில் ப்ரொட்டஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இது கொஞ்சம் இன்னும் ஆழமாக கொஞ்சம் விசாரிச்சு பார்த்தா இது பயங்கரமான கூத்தா இருக்குங்க. இந்த ரெண்டு ஜோனுக்கும் ரெண்டு ஜோன் வந்து இது திருவிக்கா ராயப்பேட்டை ஏதோ ஒன்று இருக்கு. அதில் harbour, Mint, Sowcarpet, north Chennai, central Chennai வந்துடுது. இந்த ரெண்டு ஜோனுமே டெண்டர் விட்டது ரெண்டாயிரம் டூ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ஏதோ க்ரோர்ஸ் கொடுத்தாங்க டெண்டர் பத்து வருஷத்துக்கு. ஸோ மூவாயிரம் கோடி வைங்க, அது ஏதோ ரெண்டாயிரத்தி முந்நூறுல ஃபைனல் ஆயிருக்கு. பட் நம்ம மூணு மூவாயிரம் கோடியில் பேசுவோம். இந்த மூவாயிரம் கோடிக்கு டெண்டர் விட்டு பத்து வருஷத்துல டெண்டர் பத்து வருஷத்துக்கு ஒரு பிரைவேட் ஆள்கிட்ட மூவாயிரம் கோடி கொடுத்துருவாங்களாம். அந்த பிரைவேட் ஆள் அந்த மூவாயிரம் கோடி எடுத்து ரெகுலராக ப்ராசஸ் பண்ணணும். என்ன ப்ராசஸ் பண்ணணும்னா குப்பையை அள்ளணும், எடுத்து போய் எங்கேயும் கொட்டணும். கூத்து என்ன நான் இங்க கேளுங்க, இந்த மூவாயிரம் கோடி இருக்குல்ல, அது ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடியா, ரெண்டாயிரத்தி நானூறு கோடியா, ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி, இதுல டெண்டர் ஃபைனலைஸ் ஆகுதோ, இப்போ ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஆறு கோடிக்கு ஃபைனலைஸ் ஆயிருக்கு போல. ஃபிஃப்டி பர்சன்ட் அப்ஃப்ரண்ட் கொடுத்துருவாங்களா, ஐம்பது சதவீதம் அப்ஃப்ரண்ட் கான்ட்ராக்டர் கொடுத்துருவாங்களா, ஆயிரத்தி நூத்தி ஐம்பது கோடி கொடுப்பாங்களா. அப்ப இதுக்கு வட்டி எவ்வளோ ஆச்சு? வருஷத்துக்கு நூறு கோடி வட்டி வருது இந்த ஆளுக்கு. சரி, இந்த வட்டி சமாச்சாரத்தை சைட்ல வைங்க. ஒர்க்கர்ஸ் ரெண்டாயிரம் ஒர்க்கர்ஸ்க்கு சேலரி எவ்வளோ கேட்டுட்டு இருக்காங்க இப்போ. இவன் பதினஞ்சாயிரம் கொடுப்பான்ட்டு ஒரு கொடுக்குறானோ ஏதோ சந்தேகத்தில் உட்காந்துருக்காங்க. அது எனக்கு தெரியல எக்ஸாக்டா எவ்வளோ கொடுக்க போறான்ட்டு இந்த பிரைவேட் ஆளு. பட் ரொம்ப முக்கியமானது, இவங்க கேட்கறது twenty thousand twenty one thousand demand, seven hundred something வச்சிருக்காங்க. அது மேபி டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் கூட இருக்கட்டும் பர் மந்த்துக்கு. நீங்க டுவெண்ட்டி தௌசண்ட் ஆவரேஜா கால்குலேட் பண்ணீங்கன்னா வெறும் நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டு கோடி தான் வருஷத்துக்கே ஆகுது. வெறும் ஃபார்ட்டி எயிட் க்ரோர்ஸ் தான் ஒரு வருஷத்துக்கே ஆகுது சார். வெறும் ஃபார்ட்டி எயிட் க்ரோர்ஸ். இது என்ன கூத்து பாருங்க. இந்த நாற்பத்தெட்டு கோடி ரூபாய் தான் டோட்டல் செலவே ஒரு கான்ட்ராக்டருக்கு. டுவெண்ட்டி தௌசண்ட்ல பேஸ் பண்ணி டூ டூ தௌசண்ட் பீப்புள் கிட்ட கொடுத்தா. சரி, இப்போ அரச பிரைவேடைசேஷன் ஏன் தப்புங்கிறோம்னா ரொம்ப சிம்பிளா தெரிஞ்சுக்கோங்க. ஒரு தனியார் வந்து வேஸ்ட்டை குறைக்க ட்ரை பண்ணவே மாட்டான். வேஸ்ட் எப்பவுமே அதிகம் ஆகிட்டே இருக்குன்னு நினைப்பான். இன்னொரு குப்பையை கொட்டிட்டு அவன் பாட்டுக்கு எங்கேயோ கிளம்பி போயிடுவான். இப்போ பள்ளிக்கரணையில் கொட்டிட்டு இருக்காங்க. எங்க சேலத்தில் பார்த்தீங்கன்னா செட்டிச்சாவடியில் கொட்டுறாங்க. செட்டிச்சாவடி பகுதி பார்த்தீங்கன்னா ஏற்காடு அடிவாரத்தில் இருக்கு. அங்கிருந்து தான் மழை பெஞ்சதுன்னா entire Salem water ground water table அங்கிருந்து அப்படியே ரொம்பிடும். அங்கேயே குப்பை கொட்டி சேலத்தை பத்து வருஷத்துல நாசம் பண்ணிவிட்டோம்.
நம்ம ரொம்ப போராடணும். குப்பமேட்டில் போராடி தான் அங்கே வந்துச்சு, செட்டிச்சாவடிக்கு மாற்றினாங்க, அங்கே போய் போராடணும். அங்கே ரெண்டு தாட்டி அரெஸ்ட் பண்ணாங்க போலீஸ், மக்களும் பாவம் பயந்துக்கிட்டாங்க, வரல. அந்த பிரச்சனை இன்னைக்கு வரைக்கும் ஓடிட்டு இருக்கு. சேலம் மாநகராட்சியோட அனைத்து குப்பை அங்கே போகுது, பிரைவேடைஸ் பண்ணாங்க. ஒரு ஹஞ்சரன்ட்டு ஒரு கம்பெனியை கொடுத்தாங்க. பயங்கரமான கூத்தது. எனக்கு மக்கிற குப்பை மக்காத குப்பை எதுவும் வேணாம், அப்படியே கொடுன்னு அவன் குப்பை அப்படியே கொடு, நான் சரி பண்ணிக்கிறேன்னா முடியாதுடா, வேணாண்டா ராசா, மாட்டிக்குவே, இவன் பைத்தியக்காரன் ஏமாத்திட்டு போயிடுவான். அதே மாதிரி இந்த ஹஞ்சர் கம்பெனிக்காரன் குப்பை சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டும் மட்டும் காமிச்சு ஆயிரம் கோடி லோன் யூரோப்பியன் யூனியன்ல இருந்து வாங்கிட்டு பிளான்ட் எரிஞ்சே போச்சு. நீங்க ஹஞ்சர் என் ஃபேஸ்புக் பேஜ்ல சர்ச் பண்ணீங்கன்னா வந்துடும், அத்தனை ஸ்டோரி இருக்கு. அதுக்கு போலீஸ் அன்னைக்கு அவ்வளோ மிரட்டல் எனக்கு. ஒருத்தன் வந்து கொலை மிரட்டலுங்கிறான், ஒரு ஏசி உதயகுமார், ஏய் கொலை பண்ணிடுவேன் நான் என்ன, டேய் இந்த கார்பரேட் சுழிச்சு பார்த்தீங்களா? என்ன இபிஎஸ் என்ன ஸ்டாலின் என்ன சொல்றது? அரசு அதிகாரிங்கிட்ட ஆட்சியாளர்கிட்ட ஒரு வேண்டுகோள் இருக்கு, ஐயா என்கிட்ட தீர்வு இருக்கு, நான் ஸ்கேமை மட்டும் கண்டுபிடிக்கல. திடக்கழிவு வேளாண்மை திட்டம், solid waste management, liquid waste மேனேஜ்மெண்ட்ல I will give you free consultancy, we will sort out Tamil Nadu's problem. நான் லிக்விட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டை ரொம்ப அழகா பண்ணியிருந்தேன். தமிழ்நாடுனா இந்தியாவிலே யாருமே இந்த மாதிரி பண்ணல. எங்க அம்மாப்பேட்டை ஏரி சுத்தமான டிச்சு தண்ணி, இல்ல சுத்தமான டிச்சு தண்ணி எப்படி சொல்றது, பியூர் டிச்சு தண்ணியும் சொல்ல முடியாது, கம்ப்ளீட் டிச்சு தண்ணி. கம்ப்ளீட் டிச்சு தண்ணியை நம்ம சரி பண்ணி கிளீன் பண்ணி இந்த அம்மாப்பேட்டை ஏரியை கிளீன் பண்ணி விட்டோம். இபிஎஸ் ஐம்பது கோடி அலாட் பண்ணாரு அம்மாப்பேட்டை ஏரி மூக்கனேரி எங்க கிட்ட இருந்து புடுங்கிறதுக்கு. ஸ்டாலின் கண்டினியூ பண்ணாரு. இன்னைக்கு குட்டிச்சோராய் அப்படி நிக்குது. ரெண்டுமே காணோம், அம்மாப்பேட்டை ஏரியும் காணோம், மூக்கனேரியும் காணோம். காணோம்னா இருக்கு, but completely disastrous. So was liquid waste மேனேஜ்மெண்ட்லையும் சரி சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்லையும் எங்கிட்ட சொல்யூஷன் இருக்கு, if you are listening to it. திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை பியூட்டிஃபுல்லாக சால்வ் பண்ணிடலாம். ஒரே ஒரு வழி, சிம்பிளான வழி. Sanitation workers, they're sanitation gods. Gods gods கூட சொல்ல காட்ஸ். பல்யூட்டர் பேஸ் பிரின்சிபலை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னா, ஒருத்தன் பல்யூட் பண்றான் அவனை பே பண்ண வைக்கணும், அந்த பிரின்சிபலை ஃபாலோ பண்ண வைக்கணும்னா மாநகராட்சினாலேயும் முடியாது, பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுனாலேயும் முடியாது. ஏன்னா இருக்கிற ஸ்டாஃப் அவ்வளோதான் அவங்க கிட்ட. சானிட்டரி இன்ஸ்பெக்டர் பத்து பன்னெண்டு இருப்பாங்க. இப்போ சேலம் மாதிரி சிட்டிக்கு பத்து பன்னெண்டு இருக்காங்க, சென்னையில் நூற்றி நூற்றி ஐம்பது இருக்கலாம். They will not be fine அவ்வளோ பெரிய பாப்புலேஷனை. அப்போ யார் ஃபைன் பண்றது? ரெண்டாயிரம் பேர். இவங்க தான் பிஹேவியரல் சேஞ்ச் கொண்டு வரணும் மக்கள் மத்தியில். ஏன்னா இது இவங்களோட பணியில நம்ம வந்து ஆபத்து கொடுக்குறோம். மக்காத குப்பை மக்கிற குப்பையை சேர்த்தி கொடுக்காம, சாரி பிரிச்சு கொடுக்காம நம்ம இவங்களுக்கு ஆபத்து பண்றோம். கமர்ஷியல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பில்டிங் டெப்ரீஸா அந்த டெப்ரீஸை இந்த நொட்டு நொஸ்க கொட்டுறது அப்படியே கொட்டுறதுனால இவங்களுக்கு ஆபத்து பண்றோம். ஒரு பாடி கேம் கொடுங்க, ஃபைன் போட வைங்க, மக்கள் பிஹேவியர் சேஞ்ச் வரும். டாக்ஸ் பேயர் பணம் இவ்வளோ போகாது. வெறும் ரெண்டு ஜோனுக்கு மூவாயிரம் கோடி கொடுக்குறோம். யார் பணம்? யார் வீட்டு பணம் இது? யாரோ பிரைவேட் ஆள்கிட்ட கொடுக்குறோம். அதுவும் அப்ஃப்ரண்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் அப்ஃப்ரண்ட் கொடுக்குறோம். அவன் வட்டிலேயே அவன் பொழைச்சுக்குவான். என்னையா கூத்து இது?
ஸோ பாஸ், திடக்கழிவு மேலாண்மை திட்டம், privatisation is the biggest enemy of solid waste management. The idea is simple. மக்கள் பல்யூட் பண்றாங்க, மக்களை திருத்தணும். திருத்துறதுக்கு மக்களை திருத்துறதுக்கு கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் வேணும். கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கு சம்பளம் கொடுங்க, ட்ரைனிங் கொடுங்க, ஃபைன் போடுற பவர் கொடுங்க. நம்ம நாட்டில் ஜாதிங்கிற ஒரு பெரிய பிரச்சனை இருக்குல்ல, அனைவருக்கும் தெரியும். அதிகமான மக்கள் அதில் தலித் மக்கள் தான் இருக்காங்கன்ட்டு. தலித் மக்கள் என்னோட குப்பையை அள்ளுவான், நான் இப்படி தான் போடுவேன், அந்த திமிர் இருக்குல்ல, இவங்க ஃபைன் போட்டால் எல்லாம் அடங்கி போயிடும். ஸோ ரொம்ப முக்கியமானது இது. நீங்கள் தயவு செய்து தயவு செய்து இல்லை, கை பிடிச்சிக்கலாம், கால் பிடிச்சிக்கலாம், எதுவும் பண்ணலாம். பட் ஆட்சியாளர்கள் சொன்ன பேச்சு கேளியா, ஏன் இப்படி பண்ற? சொன்ன பேச்சு கொஞ்சம் கேளு, புத்திமதி கொடுக்குற. தமிழ்நாடுக்கு ஒரு புது வழி காட்டலாம். என்கிட்ட ரெக்கார்டு இருக்கு, நாங்கள் பண்ணியிருக்கோம் ஒர்க், அதனால சொல்லிட்டு இருக்கேன். சும்மா இங்கே அப்படியே டுமில் உள்ள எதுவுமே ஒர்க் பண்ணியிருக்கோம். நீ கார்பரேட் கன்சல்டன்ட்ல கூப்பிட்டு கூப்பிட்டு எத்தனை கோடி குப்பை மாதிரி கொட்டி கொடுத்து ஸ்மார்ட் சிட்டி ப்ராஜெக்ட் பேர்ல நாசம் பண்ணிவிட்டீங்கயா, நாசம் பண்ணிவிட்டீங்க. அட்லீஸ்ட் சேலம் நாசமா போச்சு.